ஒரு மௌனமும் இருட்டும் சூழ்ந்த இரவில் நாற்பது பேர் கொண்ட ஒரு குழு தங்களின் நம்பிக்கையுள்ள தலைவருடன் மனம் மந்தமாக பாலைவனத்தை கடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் நீண்ட பயணத்திற்கு பிறகு தங்களின் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். பாலைவனமெங்கும் முடிவற்ற மணல் மேட்டுகள், முடிவில்லாத சூழல். எல்லோருமே மிகுந்த சோர்வுடன், கால் தளர்ச்சி, கண்கள் தூக்கத்தில் மூடிக்கொண்டது. உள்ளம் ஓய்வை ஏங்கியது. அந்த இருள் நிறைந்த நடுவில் தலைவர் திடீரென நின்றார். அமைதியான குரலில் கூறினார், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் காலடியில் இருக்கும் ஒரு கல்லை எடுத்து உங்கள் பையில் போடுங்கள். அந்த வார்த்தைகள் குழுவில் குழப்பத்தை ஏற்படுத்தின. சிலர் தங்களுக்குள் எண்ணினர், நாம் ஏற்கனவே இவ்வளவு சோர்வாக இருக்கையில் இன்னும் எதற்காக இந்த கல்லை எடுத்து சுமக்க வேண்டும்? பலர் தயங்கினார்கள். அந்த அறிவுரையின் அர்த்தம் புரியவில்லை. ஆனால் சிலர் தலைவரை பரிபூரண நம்பிக்கையுடன் நம்பியவர்கள் அமைதியாக கீழே வளைந்து ஒரு சிறிய கல்லை எடுத்து பையில் போட்டார்கள். அதன் பின் அவர்கள் மீண்டும் பயணத்தை தொடர்ந்தனர். உறைபனியான காற்று, முடிவில்லாத மணல், வலிமையற்ற உடல்களுடன் அவர்கள் நடந்து சென்றனர். ஆனால் காலம் செல்ல செல்ல விடியலின் முதல் ஒளி தோன்றியது. சூரியன் தங்கம் பரப்பும் வண்ணம் ஆகாயத்தில் எழுந்து பாலைவனத்தை ஒளியுடன் நிரப்பியது. தலைவர் மீண்டும் நின்றார். இப்போது அவர் மெதுவாக புன்னகைத்தார். இப்போது உங்கள் பைகளை திறந்து எடுத்த கல்லை பாருங்கள் என்றார். அந்த கல்லை எடுத்தவர்கள் தங்களின் பைகளை மெதுவாக திறந்தனர். அவர்கள் பார்வைக்கு வந்தது அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அந்த சாதாரண கற்கள் சூரிய ஒளியில் பிரகாசிக்கின்ற தங்கக் கட்டிகளாக மாறியிருந்தன. அவர்கள் நெஞ்சில் வார்த்தைகள் இல்லாமல் நின்றார்கள். அதிசயம், பரவசம், நன்றி. ஆனால் கல்லை எடுக்காதவர்கள் மனத்தில் தீவிர வருத்தத்தை உணர்ந்தார்கள். அவர்கள் தவறவிட்டது வெறும் தங்கம் அல்ல, ஒரு எளிய நம்பிக்கையின் மீது விளையும் அறிவும் அந்த வாய்ப்பும் என்பதை. அந்த நாளில் அனைவரும் ஒரு ஆழமான பாடம் கற்றுக்கொண்டார்கள். நம்மை நன்கு அறிந்த அறிவோடு வழிநடத்தும் தலைவர்களின் வழிகாட்டுதலை நம்பினால் சிறிய செயல்கள் கூட நாளைய பெரிய வெற்றிகளை தரும். அந்த பயணிகள் உள்ளமெங்கும் தலைவருக்கு நன்றி தெரிவித்தனர். அவர்கள் தங்களை உறுதியாக வாக்கு கொடுத்தார்கள், இனி வாழ்க்கையை நம்பிக்கையுடன், நம்பிக்கையோடு, நம்பகமான வழிகாட்டலுடன் நடத்த வேண்டும் என்று. முக்கியமாக தலைவரின் வழிகாட்டுதலை என்றும் பின்பற்றுங்கள். ஏனெனில் உண்மையான தலைவர்கள் நீங்கள் கல் என்று பார்க்கும் இடத்தில் தங்கம் பார்க்கிறார்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு பெரும் உறுதி. தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.